பாசிஸ்டுகள், சாவனிஸ்டுகள், தீவிரவாதிகள் என்றெல்லாம் பேசி பழி சுமத்துனீங்க. காவிரியில் தண்ணி கேட்கும்போது எங்கள் பேருந்தை பிடிச்சு வச்சுக்கிறது, எங்கள் படங்கள் ஓடின திரையரங்களை நொறுக்கிறது, எங்கள் மக்களுக்கு உயிர் பயத்தை காட்டி ஒரு அச்சுறுத்தலை கொடுப்பது, அடிப்பது, எங்கள் பேருந்துகளை கல்லெடுத்து எடுத்து நொறுக்குவது, அதிலே தண்ணீர் எதற்கு சிறுநீர் தர்றோம் குடிங்க என்று எழுதி அனுப்புவது. இப்ப எல்லா பக்கமும் எங்களை அடிக்கிறாங்க. ஆனா இந்த நிலத்துல ஏதாவது நடக்குதான்னு பாருங்க. எவ்வளவு நேரம் ஆயிரும் இங்க இருக்கிற கன்னடர்களை நாங்க அடிக்கிறதுக்கு, விரட்டுறதுக்கு. என் பிள்ளைகளை அடிக்கிறான், பேருந்தை உடைக்கிறான், அந்த அரசு யாரையா கைது செஞ்சிருக்கான்னு பாருங்க. தொடர்ச்சியா இதை சகித்து கொண்டே இருப்போம் அப்படின்னு எதிர்பார்க்கறது மிகப்பெரிய தவறு. எந்த நேரமும் திடீர்னு கோபம் வரலாம், எவனையாவது போட்டு நாங்களும் அடிக்கலாம், அது நடக்கலாம்.
அவங்க அக்கிரமம் செய்யறான். தமிழ்நாடு பொறுமையா இருக்கு, பொறுமைக்கு எல்லை உண்டு. கர்நாடகத்திலே வாழுகிற தமிழர்கள் கர்நாடக அரசுக்கு எதிராகவோ காவிரி பிரச்சனையை நம்பக்கம் உள்ள நியாயத்துக்கு ஆதரவாகவோ அவர்கள் இன்னும் போராட்டம் நடத்தல, அறிக்கை விடல, ஒண்ணும் செய்யல. ஆனா எங்க போராட்டத்தை நீங்கள் ஆதரிக்க வேண்டும் என்று சொன்னது மட்டுமல்ல, நேற்றைக்கு முகநூலில் பதிவு செய்த ஒரு தமிழ் இளைஞனை அடித்து துன்புறுத்தி காவிரி வாழ்க கர்நாடகம் வாழ்க, காவிரி கர்நாடகத்துக்குன்னு சொல்ல வைக்கிறையே, இது அயோக்கியத்தனம். நான் சித்தராமையாவுக்கும் சொல்றேன், ஏன் நெருப்போட விளையாடுறீங்க? ஒரு தமிழ் இளைஞன் தன் காவிரியின் சட்டபூர்வமான உரிமையை முகநூல்ல பதிவு செஞ்சா ரோட்ல வச்சு அடிப்பீங்களா? இது மிகுந்த கண்டனத்துக்குரிய செயல். அங்கே உள்ள தமிழர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது மாநில அரசின் பொறுப்பு, மத்திய அரசின் பொறுப்பு. அந்த பையன் மேல விழுந்த ஒவ்வொரு அடியும் ஒருமைப்பாட்டின் மீது விழுந்த அடி என்று நான் மத்திய சர்க்காரை எச்சரிக்கிறேன்.